செரிமானத்திற்கு தேவையான பித்த நீர் சுரக்கும் பணிகளை செய்கிறது கல்லீரல். கல்லீரல் பாதிப்படையும் போது ஒவ்வாமை, மஞ்சக்காமாலை, சோர்வு, தலை சுற்றுதல், கண்களை சுற்றி கருவளையம் போன்ற பிரச்சனையை உண்டாக்கும். இரத்தத்தில் இருக்கும் நச்சுக்களையும் வெளியேற்றும். உடலில் இருக்கும் முக்கியமான உறுப்புகளான இதயம், சிறுநீரகம், கண்கள் போன்ற உறுப்புகளையும் மாற்றிவிடலாம். கர்ப்பப்பை மற்றும் பித்தப்பை போன்ற உறுப்புகளை நீக்கியும் வாழலாம். ஆனால் கல்லீரல் பாதிப்படைந்தால் உரிய சிகிச்சையும் உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்கும் போதே தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்யும். உணவில் மஞ்சள் எடுத்துக்கொள்ள வேண்டும். எலுமிச்சை, நெல்லிக்காய், ஆப்பிள், மாதுளை, காய்கறிகள் பப்பாளி, கேரட், பீட்ரூட், பூண்டு, முள்ளங்கி எடுக்கவும். முக்கியமாக குடிப்பழக்கத்தை தவிர்க்கவும். ஏனெனில் விரைவாக கல்லீரலை பாதிக்கும். கல்லீரலை காப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம்.